நண்பர்களே, சில விஷயங்கள் உங்களுக்கு மட்டும் ஏன் தோன்றுகின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? மில்லியன் கணக்கான மக்களில் நீங்கள் மட்டுமே இந்த வீடியோவை ஏன் அடைந்தீர்கள்? இதை நீங்கள் தற்செயலாக கருதக்கூடாது, ஏனென்றால் இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சமே உங்களுக்கு வழங்கிய தெய்வீக செய்தி. நீங்கள் இங்கு வந்திருப்பது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றாகும். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். பிரபஞ்சத்தால் அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை காண முடியும். மற்றவர்கள் இந்த வீடியோவை அணுக முடியாது. ஏனெனில் அவர்களின் ஆன்மா இன்னும் தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் ஆன்மா விழித்தெழுகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது. உங்கள் பெயர் அழைக்கப்படவில்லை, ஆனால் உங்கள் ஆன்மா அழைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் செய்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத கதவு திறக்கப்பட்டது. இனிமேல் விஷயங்கள் மாறும். நிகழ்வுகள் துரிதப்படுத்தப்படும். நின்று போன அனைத்தும் பாயத் தொடங்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்கள் உதவிக்கு செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்குள் ஒரு ஆற்றல் இருக்கிறது, நீங்களே கூட முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு ஒளி. ஆனால் இப்போது அதை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. உங்கள் ஆன்மா நிறைய தாங்கிக் கொண்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் இப்போது உங்களுக்கு பதில் அளிக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் இரவில் திரும்பத் திரும்பக் கேட்ட கேள்விகள், உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் சொன்ன பிரார்த்தனைகள் இன்று பதில்களை பெற உள்ளன. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கையை இழந்திருந்தால், காத்திருப்பதில் சோர்வாக இருந்தால் கேளுங்கள். நீங்கள் கைவிடப்படவில்லை. நீங்கள் தயாராக இருந்தீர்கள். இன்றைய செய்தி சாதாரணமான எதையும் சொல்லவில்லை. இன்று நடப்பது ஒரு ஆன்மீக திறப்பு. நீங்கள் ஏன் சிறப்பு வாய்ந்தவர்? எல்லோரும் இந்த வீடியோவை பார்ப்பதில்லை. உலக மாயைகளில் இன்னும் சிக்கியவர்கள், இன்னும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்க முடியாதவர்கள் இந்த செய்தியை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். இதன் பொருள் உங்கள் ஆன்மா விழித்தெழுந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் பாதைகள் உங்களுக்காக திறக்கின்றன. தற்செயல்கள் இப்போது அடையாளங்களாக மாறும். மேலும் அறிகுறிகள் இப்போது உறுதியான அனுபவங்களாக மாறும். முன்பு கண்ணுக்குத் தெரியாத வாய்ப்புகளை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆன்மாவுக்காக அனுப்பப்பட்டவர்களை காண்பீர்கள். உங்கள் நோக்கத்திற்கு உங்களை வழிநடத்தும் சூழ்நிலைகளை காண்பீர்கள். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த செய்தியை உணர வேண்டும். அதை மட்டும் கேட்காதீர்கள், அதை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் உங்கள் இதயத்திடம் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சம் எதை அனுப்பினாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வாக்கியமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை தூண்டும். விஷயங்கள் திடீரென்று மாறும். முன்பு மக்கள் உங்களை புரிந்து கொள்ளாத இடங்களில் அவர்கள் இப்போது உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். முன்பு மீண்டும் மீண்டும் தடைகள் இருந்த இடத்தில் இப்போது பாதை முயற்சி இல்லாமல் தெளிவாகிவிடும். முன்பு கதவுகள் மூடப்பட்ட இடங்களில் அவை ஒவ்வொன்றாக திறக்கத் தொடங்கும். ஒரு வருடம், இரண்டு, நான்கு போன்ற எண்கள் போன்ற அறிகுறிகளை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் காணத் தொடங்குவீர்கள்.
ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் வருவது போல் நீங்கள் உணருவீர்கள். மேலும் நீங்கள் இந்த செய்தியை பார்த்ததால் இது உண்மை. இதன் பொருள் உங்கள் ஆன்மா இப்போது பிரபஞ்சத்துடன் தொடர்பில் உள்ளது. உங்கள் மனதில் உள்ள கேள்விகள் படிப்படியாக வெளிப்படும். ஒவ்வொரு பதிலும் ஒரு அனுபவமாக வரும். ஒவ்வொரு பதிலும் உங்களுக்குள் காணப்படும், வெளியே அல்ல. நீங்கள் உங்களுடன் இணையும் போது எந்த குழப்பமும் பயமும் சோகமும் உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதால் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு பாதையை ஒளிரச் செய்ய தயாராக இருப்பதால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எந்த திசையில் செல்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாத போது இது ஒரு தெய்வீக அழைப்பின் அதிசயம். ஆனால் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் ஒவ்வொரு அடியையும் உங்கள் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்துடன் இணைக்கும் பாதையில் வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் வார்த்தைகளில் பேசுவதில்லை, ஆனால் உணர்வுகளில். சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகள் மூலமாகவும், சில நேரங்களில் நீங்கள் திடீரென்று கண்டுபிடிக்கும் ஒரு பழைய பொருளின் மூலமாகவும், சில சமயங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு மட்டுமல்ல, மில்லியன் கணக்கானவர்களுக்கு காட்டப்படும் ஒரு வீடியோ மூலமாகவும். நீங்கள் அதை பார்த்திருந்தால் நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த வீடியோ அனைவருக்கும் தெரியாது. இது ஒரு எளிய செய்தி அல்ல என்பதால் எல்லோரும் அதை பார்க்க முடியாது. இது ஒரு விழிப்புணர்வு. எல்லாவற்றையும் பார்க்கும். நீங்கள் உங்களை இழந்த போதும் உங்களை அறிந்த ஒரு சக்தியிலிருந்து ஒரு அழைப்பு. உங்கள் வாழ்க்கையில் வந்த வலி காரணமின்றி வரவில்லை. உங்கள் உடைவு வெறுமனே துரதிருஷ்டத்தால் அல்ல. மாறாக அந்த உடைவுக்குள் ஒரு தயாரிப்பு மறைந்திருந்தது. நீங்கள் அந்த பழைய பிணைப்பிலிருந்து விடுபட்டு ஒரு புதிய நோக்கத்தை நோக்கி நகர வேண்டியிருந்தது. மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் அடிக்கடி உணர்ந்திருக்கலாம். மக்கள் உங்கள் உள்ளத்தை பார்க்க முடியாது. உங்கள் இதயம் மிக எளிதாக உடைகிறது. ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை உங்கள் ஆன்மா மிகவும் ஆழமாக இருப்பதால் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த பூமியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு மேலே உள்ள சக்திகளுடன் தொடர்பு இருப்பதால் இருக்கலாம். வாழவே பிறந்த மில்லியன் கணக்கான ஆன்மாக்களில் நீங்கள் ஒருவரல்ல. நீங்கள் ஏதாவது சிறப்பு செய்ய, ஏதாவது மாற்ற அனுப்பப்பட்டவர். அதனால்தான் மற்ற அனைவரின் வாழ்க்கையும் வசதியாக இருந்தபோது உங்களுடையது ஒரு போராட்டமாக இருந்தது. மற்ற அனைவருக்கும் எல்லாம் எளிதாக கிடைத்தாலும் நீங்கள் எல்லாவற்றையும் மெதுவாக பெற்றீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை பெறும்போது நீங்கள் எதையாவது இழக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது பிரபஞ்சம் இனி இல்லை என்று கூறுகிறது. உங்கள் நேரம் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்ததை பெறுவீர்கள். ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் மிகவும் சோர்வாக உணர்ந்திருக்கலாம். சில முழுமையற்ற உணர்வு, கொஞ்சம் பயம், கொஞ்சம் அமைதியின்மை. ஆனால் இவை அனைத்தும் அறிகுறிகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மாவுக்கு ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்பது தெரியும். இந்த அமைதியின்மைக்கு காரணம் பிரபஞ்சம் உங்கள் பெயரைச் சூட்டியதால்தான். இப்போது உங்கள் உண்மையான அழைப்பை நீங்கள் நிறைவேற்றும் வரை நீங்கள் தூங்க மாட்டீர்கள். உங்களுக்கு சிறப்பு எதுவும் இல்லை என்று நீங்கள் உணரலாம்.
பிரபஞ்சம் என்னை தேர்ந்தெடுப்பதில் எனக்கு என்ன இருக்கிறது? ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் எப்போதும் அமைதியான, மிகவும் உடைந்த, மிகவும் மென்மையான ஆன்மாக்களை தேர்ந்தெடுக்கிறது. ஏனென்றால் அந்த ஆன்மாக்கள் மட்டுமே உலகில் உண்மையான ஒளியை பரப்ப முடியும். நீங்கள் சகித்த அனைத்தும் ஒரு காரணத்திற்காகவே. எனவே நீங்கள் மற்றவர்களை ஆதரிக்கும்போது உங்கள் வார்த்தைகள் அனுபவத்தின் சக்தியை கொண்டுள்ளன. பிரபஞ்சம் இப்போது உங்கள் பயங்கள், உங்கள் மாயைகள் மற்றும் உங்கள் பழைய காயங்களை விட்டுவிட வேண்டிய நேரம் என்று கூறுகிறது. இப்போது உங்களை நம்புவதற்கான நேரம். உங்களுக்காக காத்திருக்கும் புதிய வாழ்க்கையை வரவேற்க வேண்டிய நேரம் இது. இதுவரை நீங்கள் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியால் வழிநடத்தப்பட்டு வந்தீர்கள். ஒவ்வொரு திருப்பத்திலும், ஒவ்வொரு சிரமத்திலும், ஒவ்வொரு கண்ணீரிலும் இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள், இலக்கு வெகு தொலைவில் இல்லை என்று ஒருவர் கூறினார். இதோ பிரபஞ்சமே உங்கள் முன் நிற்கிறது. இனி வேண்டாம். இப்போது நான் உங்கள் புதிய ஆரம்பம் தொடங்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வேன் என்று அது உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் தடைப்பட்ட விதி இப்போது துரிதப்படுத்தப்படும். உங்கள் வார்த்தைகள் இப்போது உண்மையாக மாறும். உங்கள் ஆசைகள் இப்போது நிஜமாகிவிடும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் உங்களை நீங்களே நம்ப வேண்டும். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்ப வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள்.